என்னங்க அத்தை கூட வேணும்னு கேட்டீங்களே, என்னங்க? ஆ குடுமா, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். அத்தை என்ன வாங்குறதுக்காக கடைக்கு போறீங்க இப்போ? கருவாடு வாங்க போறோமா. வீட்டுல பார்த்தேன் கருவாடே இல்லையே, அதெல்லாம் மழை காலத்துல வாங்கி போட மாட்டியா நீ? ஆமா இல்ல, அதை வாங்குறதுக்கே மறந்துட்டேன் அத்தை நானு. என்னம்மா போனா இருக்கிறே, மழை காலத்துல என்னென்னத்தையோ வாங்கி வந்து வச்சேன், கருவாடை வாங்காத போயிட்டு பாரு, அதுதான் முக்கியம். இந்த நல்லா ஜோன்னு மழை பெய்யும் போதே சுட்ட சுட்ட சோறை வடிச்சு அந்த கருவாட்டு குழம்பு அது மேலே அப்படியே ஊற்றி சாப்பிட்டோன்னு வையே, ஐயா சொர்க்கமே பூமிக்கு வந்த மாதிரி இருக்கும். ஆ நீங்க சொல்றது கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குது அத்தை. எனக்கும் கருவாடு குழம்புனா ரொம்ப பிடிக்கும் தெரியுங்களா? ஆனா இந்த புள்ளைங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுனாலயே நான் வீட்டுல செய்யறதே இல்லை அத்தை. அது அதுங்களுக்கு என்னம்மா தெரியும், பீச்சா புர்கருன்னு என்னென்னத்தையோ துணுன்னு கிடக்குதுங்க. கருவாட்டு குழம்போட அருமை அதுங்களுக்கு என்ன தெரியும், வளர வளர தெரிஞ்சு பாருங்க அவளுங்களும். சரி சரி நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் என்ன? சரிங்க அத்தை, ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, நான் போய் காசு எடுத்துன்னு வரேன். ஏமா காசெல்லாம் வேணாம்மா, என்கிட்டே இருக்குதே. உனக்கு வீட்டுக்கு வேற எதனா பொருள் வேணும்னா சொல்லி அதையும் வாங்கிட்டு வந்துடுறேன். வீட்டுக்கு தேவையானது எல்லாம் இருக்குது அத்தை, இந்த தக்காளி தான் கொஞ்சம் வாங்கணும்னு இருந்தேன், அது மட்டும் ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துடுறீங்களா? ஆ அவ்வளோதானே, சரி விடு. இந்த அலமேலு கூட வந்திருக்குதே. அலமேலு நான் கடைக்கு போய் கருவாடு வாங்கிட்டு வர போறேன், உனக்கு எதனா வேணுமா? என்ன கருவாடு வேணும்னு கேக்குறீங்களா இல்லை எப்படிக்கா? கருவாடு உனக்கு வாழை தான் பிடிக்கும்னு எனக்கு தெரியுமே, அது நான் வாங்கிட்டு வந்துடுவேன். வேற எதனா வேணுமா உனக்கு? எனக்கு எதுவும் வேணாக்கா. சரி அப்ப நான் போயிட்டு வரேன். ஏம்மா புஷ்பா, நான் போயிட்டு வரேம்மா. ஆ சரிங்க அத்தை. அத்தை உங்களுக்கு டீ எதனா போட்டு எடுத்துட்டு வரவா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா புஷ்பா. ஆ சரிங்க அத்தை. டிவி எதாவது போட்டு விடுவா பாக்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, நான் போய் கொஞ்சம் நடந்துட்டு வரேன். ஆ சரிங்க அத்தை. இந்த மாற்றம் நல்லா தான் இருக்கு. புயலுக்கு முன் அமைதிங்கிற மாதிரி ரொம்ப அமைதியாவே இருக்கிறாங்க அத்தை. என்னைக்கு சூறாவளியா சொலண்டு அடிக்க போறாங்களோ தெரியல. கடவுளே நீ தான்ப்பா என்ன காப்பாத்தணும். சரி ஃப்ரீயா இருக்கிறோம், ஒரு வேலையும் இல்லை. நம்ம தங்கச்சிக்கு ஃபோன் அடிச்சு பேசுவோம், என்ன பண்றான்னு கேட்போம். என்னடி அர்ச்சனா என்ன பண்ற? வேலையெல்லாம் முடிஞ்சுதா வீட்டில்? அதெல்லாம் முடிஞ்சுதுக்கா, போராடி பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கேன். ஏண்டி ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு எதனா அடம் பிடிச்சதுங்களா என்ன? ஆமாக்கா, சும்மா இந்த புயல் வருது மழை வருதுன்னு ஸ்கூலுக்கு லீவ் போடுறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்ததுங்க. அடிச்சு துரத்தி அனுப்பிட்டேன்ல. அடி பாவி, அடிச்சிட்டியா என்ன உண்மையிலேயே? அடிக்கலாம் இல்லை, சும்மா ரெண்டு தட்டு தான் தட்டினேன், அதுக்கே ஊரை கூட்டிருச்சுங்க ரெண்டும் சேர்ந்து. ஐயோ நீங்க வேற ஏன் கேக்குறீங்க, காலையில ஷில்பாத்தெல்லாம் ஓடி வந்துட்டாங்க. எதுக்குடி பிள்ளைங்களை இப்படி அடிச்சு கொடுமைப்படுத்துறேன்னெல்லாம் வந்து என்ன திட்டினாங்க. சரியா போச்சு போ. பசங்க எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸை பண்ணிருப்பாங்க பாரு. அதேதான்க்கா. அப்புறம் அவளுங்க ரெண்டு பேரும் எப்படிக்கா கனியும் சத்தியாவும் எந்த பிரச்சனையும் பண்ணாம ஸ்கூலுக்கு போயிட்டாளுங்களா? ஆண்டி அவளுங்க எதுவும் பண்ண மாட்டாளுங்க. அவளுங்க என்னமோ ஸ்கூலுக்கு போறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாளுங்க. அதுவும் இல்லாம இந்த பெரிய பொண்ணு இருக்காளே சத்யா, அவ பயங்கர ஆர்வம் காட்டுவா ஸ்கூலுக்கு போறதுல. அது சரி, அந்த மாதிரி ஏன் ஆர்வம் காட்ட மாட்டாங்க? ஏ அர்ச்சனா, என்னக்கா ஏன் கோவப்படுறீங்க? எதனா தப்பா பேசிட்டேனா? ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, சும்மா சும்மா இதுக்கு மூக்கு உறிஞ்சிக்கிட்டு இருக்க, இன்னலரை வச்சு இழுத்துக்கிட்டு இருக்கியா? ஆ ஆமாக்கா, மூக்கு ஒரு பக்கம் அடைச்சிக்கிட்டு இருக்கு, அதான் இன்னலரை வச்சு இழுத்துக்கிட்டு இருக்கேன். மூக்கு அடைச்சிக்கிச்சுன்னா எதனா தைலத்தை வச்சு தேய்ச்சி விடண்டி, எதுக்கு இந்த இன்னலரை யூஸ் பண்ற? உன்னை இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்கிறாங்கல்ல, நீ அப்படியே அடிக்ட் ஆயிடுவ அதுக்கு. அக்கா சும்மா சும்மாலாம் நான் யூஸ் பண்ண மாட்டேக்கா, மூக்கு அடைச்சிருக்கிறதுனால தான் யூஸ் பண்றேனே. அதுவும் இல்லாம இதை முரளி மாமா தான் எனக்கு வாங்கிட்டே வந்து கொடுத்தாரு. நீ கேட்டிருப்ப அதனால வாங்கிட்டு வந்திருப்பாரு. அன்னைக்கு இங்க எல்லாருக்கும் எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு இந்த மூலிகை மருந்து, அதுக்கப்புறம் வலி நிவாரணின்னு நிறைய எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு.
உனக்கும் கொடுத்துருப்பாருன்னு தெரியும். ஆனா இந்த இன்னேலரெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டாரு, அதை நீ தான் கேட்டிருப்ப. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்கா நீ. கரெக்டு தான். இந்த மூலிகை குப்பியை நான் தான் கேட்டேன், அதனால தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. மூலிகை குப்பியா? ஆமாக்கா. அதுவும் சரிதான். சரிக்கா, இப்போ உன் பொண்ணை பத்தி பேசுவோமா? உன் பெரிய பொண்ணு ஏன் ஸ்கூலுக்கு போறதுல அவ்வளோ ஆர்வம் காட்டுறா சொல்லு? எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானடி. அப்புறம் அக்கா, லோக மாமாக்கு தெரியுமா இந்த விஷயம்லாம்? இல்லடி, நான் இன்னும் எதை சொல்லல. ஏன்க்கா சொல்லியிருக்க வேண்டியதானே? அப்பவே டீ வச்சு தரட்டுமா அத்தைன்னு கேட்டா வேணான்ட்டேன். இப்போ வேற உள்ள ரெஸ்ட் எடுத்துன்னு இருக்கிறாளா இல்லை என்ன பண்ணுறான்னு தெரியலையே. இப்போ கதவை தட்டி டீ கேட்டால் நல்லா இருக்காது, அவ எதனா என்ன தப்பா எடுத்துக்க போறா. சரி வெளியே வரட்டும், அப்புறமா கேட்டுக்கலாம். அர்ச்சனா, அவர்கிட்ட நான் என்னன்னு சொல்றதுடி, எனக்கு பயமா இருக்கு. அவங்க தங்கச்சி கிட்ட போன்ல பேசின்னு இருக்கிறா போல இருக்கு. நீ பேசுற மாதிரி எல்லாம் என்னால பேச முடியுமாடி? எனக்கு உண்மையிலே பயமா இருக்குடி. நான் என்னன்னு சொல்றது அவர்கிட்ட போயிட்டு? எங்க எங்க நம்ம பெரிய பொண்ணு சத்யாவும் தினேஷும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா சொல்ல முடியும்? ஐயோ, நான் அப்பவே நினைச்சேன், நினைச்சது நடந்துருச்சு. உண்மை அதுதானக்கா, நீங்க சொல்லிருங்க. நீங்க எதுக்கு அத்தாங்கிட்ட மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏன் உன் அத்தான் எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியலையே, அதுதானடி பயமா இருக்கு. அவர் எப்பவுமே ஒரே மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை. அவர் திடீர் திடீர்னு என் பக்கம் நல்லபடியா பேசுவாரு, திடீர்னு அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட்டா பேசுவாரு, உனக்கே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல எப்படி எடுத்துப்பாருன்னு என்னால யூகிக்கவே முடியலடி. பாசிட்டிவா எடுத்துக்கிட்டாருன்னா பிரச்சனையே இல்லை. ஆனா கொஞ்சம் ஆப்போசிட்டா யோசிச்சு பாரு, இதெல்லாம் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி சத்யாவை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு அட்வைஸ் பண்ணாருன்னு வையி, அந்த பொண்ணு சத்தியமா படிப்புல கோட்டை விட்டுருவா. எனக்கு நல்லா தெரியும். அவ தினேஷ் மேல இருக்கிற காதல்ல தான் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காளே. டென்த்லயே அப்படிதான் நல்லபடியா படிச்சு மார்க் வாங்கினா. அந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொன்னாடி அவ. அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு இப்ப சிக்கலா இருக்கு. இதெல்லாம் வேணான்னுட்டா படிப்பு பாதிக்கப்படுமோன்னு கொஞ்சம் பயமா இருக்குடி எனக்கு. இது வேறயா, அங்கங்க காதல் வந்தா படிப்புல கோட்டை விடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உன் பொண்ணு காதல் இருந்தாதான் படிப்பாளா? சூப்பர் போகா. ஏ முதல்ல அந்த மூக்குல இருந்து எரி, சும்மா சும்மா உறிஞ்சிக்கிட்டு எரிச்சலா வருது. சாரிக்கா சாரிக்கா, அதை எடுத்துடுறேன். எடுத்துட்டேக்கா. சரி இப்ப சொல்லு, உன் பொண்ணுக்கு காதல் இருந்தாதான் படிப்பு வருமாமா? கிட்டத்தட்ட அப்படித்தானே வச்சுக்கியேன். ஒரு அம்மாவா இதை சொல்ல அசிங்கமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, உண்மை அதுதானே. உனக்கே தெரியும், அவ டென்த்து படிக்கும் போது ஆவரேஜா தான் படிச்சுக்கிட்டு இருந்தா. தினேஷ் கூட எப்ப அவ க்ளோஸா பேசி பழக ஆரம்பிச்சாலோ அப்பத்துல இருந்து அவ ரொம்ப நல்லாவே படிக்க ஆரம்பிச்சிட்டா. அந்த பையன் நல்லா ஹெல்ப் பண்றான்டி அவளுக்கு, படிப்பெல்லாம் நல்லா சொல்லித்தரான், மேக்ஸ் எல்லாம் சூப்பரா சொல்லித்தரான்டி. அவனும் ரொம்ப தங்கமான புள்ளியா இருக்கான், நம்ம ராகுல் மாதிரியே இருக்கான்னு வச்சுக்கியேன். எனக்கு அந்த பையனை தள்ளி வச்சு பார்க்கறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. அதனால தான் நான் சத்யாக்கு அட்வைஸ் பண்ணேன், அது எல்லாம் இருக்கட்டும்மா, இதெல்லாம் இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் படிப்புக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து முன்னாடி போன்னு சொன்னேன். அம்மா எனக்கு இதுதாம்மா முக்கியம், எனக்கு அவன்லாம் ரெண்டாவது தாம்மா அப்படின்னு சொன்னான். அந்த பையனும் அதே மாதிரி தாண்டி சொன்னான் என்கிட்ட. ஏன்னா நான் அவனையும் கூப்பிட்டு வச்சு பேசிட்டேன்.
எல்லாத்தையும் இப்போதைக்கு கொஞ்சம் ஓரம் கட்டி வைங்க. இந்த சேட்டிங் பண்ணிக்கிறது பேசிக்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, மற்ற பிள்ளைங்க மாதிரி இருங்க அப்படின்னு தான் சொன்னேன். அவனும் சரிங்கத்த அப்படின்னு எல்லாம் சொன்னான். ஆனாலும் எனக்கு இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலடி. அவர்கிட்ட சொல்லாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். சொல்லிட்டா பிரச்சனை ஆயிருமோன்ற பயமா வேற இருக்கு எனக்கு. சரி சரிக்கா, டென்ஷன் ஆகாத. ஆனா நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கக்கா. நீ மாமா கிட்ட எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் விஷயத்த சொல்லிடு. நானும் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நீ மாமா கிட்ட சொல்றதுல டிலே பண்ண பண்ண உனக்கு தான் பிரச்சனையாகும். ஏன் உனக்கு இந்த விஷயம் எல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, ஏன் என்கிட்ட இவ்வளவு நாள் சொல்லலைன்னு தான் முதல்ல உன்கிட்ட சண்டையே போடுவாரு. அதனால நீ முதல்ல மாமா கிட்ட விஷயத்த சொல்லு. நல்லதோ கெட்டதோ அதை அப்புறமா பாத்துக்கலாம். அவர்கிட்ட சொல்லணும் தாண்டி. ஆனா நான் தான் சொன்னனே, அவர் எதனா கண்டிக்க போய் சத்யா படிப்பு கோட்டை விட்டுருவாளோன்னு பயமா இருக்குடி. அப்ப லோகநாதனுக்கு எந்த விஷயமும் தெரியாது. புருஷங்கிட்டயே பொண்ணு லவ் பண்ற விஷயத்த மறைச்சிருக்கிறா. இவெல்லாம் என்ன நல்ல பொம்பளையா இருப்பா? பொம்பளை பொண்ணை லவ் பண்ண விட்டுட்டு வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறாளா இவ? இதெல்லாம் சரியே பட்டு வராது. நான் அப்பவே நினைச்சேன், இந்த புஷ்பாலாம் நல்லவளே இல்லைன்னு எனக்கு அப்பவே தெரியும். இவளை சும்மாவே விடக்கூடாது. கடைசியில நான் நினைச்சதுதான் நடந்திருக்குது. அது சரி, அலமேலு கணக்கு என்னைக்கு தப்பா போயிருக்குது. அந்த பையன் அடிக்கடி இங்க வீட்டுக்கு வரும்போதே நினைச்சேன் அந்த பொண்ணுக்கும் இவனுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குதுன்னு. அதெல்லாம் இப்ப உறுதி ஆயிருச்சுல்ல. இதுக்கு அவ ஆத்தாக்காரியே சப்போர்ட்டா இருக்கிறா. என்ன குடும்பமோ இதெல்லாம். இந்த புஷ்பாவோட மூத்த பொண்ணால இந்த குடும்பமே நாரி போவோன்னு நினைச்சேன். ஆனா அது இவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரி, ஆனாலும் நம்ம நினைச்சது நடக்குது இல்ல, அது போதும். இந்த விஷயத்தை வச்சே இந்த புஷ்பாவை உண்டுல நாக்குறேன் நானு. அக்கா சொன்னது புரிஞ்சதுல, எல்லாத்துக்கும் மண்டி அட்டிட்டு அப்படியே விட்டுறாத. மாமா கிட்ட ஒரு நல்ல நேரமா பார்த்து சொல்லிடு. ஆ சரிடி அர்ச்சனா. அக்கா, உன் பொண்ணோட படிப்பும் முக்கியம், அதே மாதிரி உன் வாழ்க்கையும் முக்கியம், சரியா? அதனால நீ மாமா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடு, எதையும் மறைக்காத. மாமா எதுக்கும் வேணான்னெல்லாம் சொல்ல மாட்டாரு. கொஞ்சம் கோவப்பட்டாலும் சரின்னு தான் சொல்லுவாரு. இந்த படிப்பெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறமா இந்த காதலெல்லாம் வச்சுக்கலான்னு தான் உன் பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணுவாரு. ஒட்டு மொத்தமா வேணான்னெல்லாம் சொல்லிட மாட்டாரு. ஏன்னா தினேஷ் ஒன்றும் வெளியாள் கிடையாதுல்ல, பதுமாமா புள்ள தானே அவன். அவனும் நல்ல பையன்தான், அவனும் நல்லா படிக்கிறான். அதே மாதிரி அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு போனா நல்லபடியா வாழும், பல தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலான்னு மாமாக்கே நல்லா தெரியும். அதனால கண்ணு முடிக்கிட்டு சரி தான் சொல்லுவாரு. ஆனா என்ன கொஞ்சம் பிகு பண்ணிப்பாரு, அவ்வளவுதான். நீ நம்பி அவர்கிட்ட சொல்லு. சரிடி அர்ச்சனா, எனக்கு இப்ப கொஞ்சம் தெளிவு கிடைச்சிருக்கு. நான் அவர்கிட்ட அப்படியே சொல்றேன். சீக்கிரம் சொல்லிடுக்கா. அப்புறம் உங்க அத்தைக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமா? ஐயோ தெரியாதுடி, அதெல்லாம் தெரியாத உங்களுக்கு. என் பொண்ணு ஏற்கனவே இல்லாத போலாததெல்லாம் சொல்லி கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான்டி. ஆஹா, இன்னுமா கரிச்சி எல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்க? இப்ப இல்லடி, முன்னாடி எல்லாம் ரொம்ப மோசமா பேசிக்கிட்டு இருந்தாங்க அவளை. சரிக்கா சரிக்கா, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்கிறது தான் நல்லது. நீ மாமா கிட்ட முதல்ல சொல்லிடு. அரசல் புரசலாம் அந்த அம்மாக்கு மட்டும் விஷயம் காதுல போயிருச்சுன்னு வையு, அவங்க அதை வச்சு ஒரு விளையாட்டை விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நீ கொஞ்சம் உஷாராயிரு. ஆ சரி அர்ச்சனா. சரிக்கா சரிக்கா, டென்ஷன்லாம் ஆகாத, ரிலாக்ஸா இரு. சரிடி, அதை மூக்கு உரியாம தான் சொல்லேன்டி. லைட்டா தாங்க உறிஞ்சேன், அது கூட கேட்டுருச்சா?
கேட்டுருச்சுடி. என்னமோ போங்க. சரிக்கா, நான் போனை வச்சிடட்டுமா? இதுக்கே போனை வச்சுட்டு உட்காந்து மூக்கு உரியத்துக்கா? முதல்ல இதை எடுத்து வெயிடி, இல்லைன்னா கார்த்திக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிடுவேன். ஆ சொல்லுங்கக்கா சொல்லுங்க, நானும் அத்தானுக்கு ஃபோன் பண்ணி சத்யா லவ் பண்ற விஷயத்த சொல்லிடுவேன். அடி சண்டாளி, சும்மாக்கா விளையாடினேன், பயப்படாத. பிசாசே நான் போனை வைக்கிறேன் போ. அடி அடி அக்கா, ஐயோ போனை வச்சிருச்சே. சரியான பயந்தாங்கொல்லியா இருக்குது இந்த அக்கா. அதனால தான் அவங்க மாமியார் அதை போட்டு வச்சு செஞ்சது போல இத்தனை வருஷமா. நடி மினிக்கிய சைக்கிள்ல போவ எப்பவுமே சிட்டுக்குருவியாட்டம், இப்ப நான் நடந்து போறேன். சும்மா நல்லா பேசாதீங்கன்னா எதை சிட்டுக்குருவி முதல்ல சைக்கிள் ஓட்டின்னு போச்சே. அடியே சிரிக்கே, உன்ன மாதிரி சின்ன பொண்ணுங்களை தாண்டி சிட்டுக்குருவின்னு சொல்லுவான், அது கூடவா தெரியாது உனக்கு? அது சரி, சின்ன பொண்ணுங்கன்னா சிட்டுக்குருவியா? ஆமாண்டி மினிக்கியே. சரிங்க ஆண்டி, என்ன மாதிரி சின்ன பொண்ணுங்கள்லாம் சிட்டுக்குருவிங்கன்னா உங்களை மாதிரி வயசான பீசுங்கள்லாம் என்ன ஆண்டி கிழட்டு குருவிங்களா? என்ன ஆண்டி என்ன ஷாக் ஆகுறீங்க? கரெக்டு தானே நான் சொன்னது? அடி சண்டாளி, ஏடு அந்த கல்ல, யாரை பத்தி கேட்டு குருவின்னா? அடிங்க மாவள, மாட்டுக்கார மருமாவள, பிச்சு பேன் பாத்துருவோம் உன்னை பாடி மரியாதைங்கிறத. வாராண்டி, சரி கோச்சிக்காதீங்க. அப்புறம் எங்க போறீங்க ரெண்டு பேரும் ஜோடியா இன்னைக்கு? ஏதோ கடைக்கெல்லாம் போற மாதிரி தெரியுது. கருவாடு வாங்க போறோம். வாங்க போறது கருவாடு, இதுல எவ்வளவு பெருமை பத்தியா? சரி சரி போய் வாங்குங்க போங்க. சிலேடு பின்னு வாங்கினாலே நாங்க பெருமையா தான் பேசுவோம், கருவாடு வாங்கினா பேச மாட்டோமா? பாடி எப்படிக்கா வந்துட்டா இப்பதான். அதானே வாரம் சும்மா போவோம் நம்ம. வாங்க போங்க, நீங்க திரும்பி வரதுக்குள்ள புயல வந்து ஊரையே பொக்கிட்டு போயிரும். நீ சிரிக்கிய வாய வைக்காதிடியே, வந்து மிதிப்பேன் அப்புறம் இடுப்புலையே. எப்படி பேசுது பாரு. இந்த அம்மா மட்டும் ஊர்ல இருக்கிற எல்லாரையும் இஷ்டத்துக்கு பேசுவாங்க, இந்த அம்மாவை யாருன்னா பேசினா மட்டும் மிதிப்பாங்களாமே மிதிப்பாங்க. மூஞ்சிய பாரு நல்லா கேலட்டு குருவி. அக்கா நில்லுக்கா, நாய் போட்டோக்கா, அதுக்கப்புறமா போலாம்க்கா. அது பாட்டுன்னு ஒரு பக்கம் போட்டா நாம பாட்டுன்னு ஒரு பக்கம் போலாண்டி, எதுக்கிட்டே பயப்படுற? என்னமோ தெரியலக்கா, நாயை பார்த்தாலே பயமா இருக்குதுக்கா. ஃப்ரீயா விரி, இதை போயிடுச்சு பாரு அது பாட்டுன்னு. ஜூஜூ அக்கா, எதுக்குக்கா ஜூஜூன்னு சொன்னீங்க? அது திரும்பி பார்க்க போதுக்கா. பார்க்கல இல்லடி, அந்த பாரு அது போயிருச்சு பாரு, அவ்வளவுதான். சப்பா தயவு செஞ்சு ஜூஜூன்னு மட்டும் சொல்லாதீங்கக்கா இன்னொரு தடவை. இருடி அம்மா பயப்படாத, இப்ப போலாமா? இந்த பாரு அது அந்த சந்துக்குள்ளே போயிருச்சு, வா நம்ம நடக்கலாம் இப்ப. ஆ சரிக்கா. ஏ அங்க பாரு ராக்கி வரான். ஒரு நாய் போனதும் இன்னொரு நாய் வருது. ஏ சும்மா இருடி. என்னடா ராக்கி இப்பதான் கடையை திறக்க போற போல? ஏக்கா கடையெல்லாம் ஆல்ரெடி ஓபன் பண்ணி வச்சுக்க, அங்க பாருங்க ஓபன் போர்டு போட்டுக்கிட்டே. நான் சும்மா பக்கத்துல டீ கடை வரையும் போயிட்டு வந்தேன். பாத்தீங்களாக்கா, அவனே இவ்வளவு பெரிய காஃபி கடையை வச்சுட்டு பக்கத்து கடையில போய் டீயை குடிச்சிட்டு வரான். ஏண்டா உன் கடையில அவ்வளவு மட்டமாவா டீ காஃபி எல்லாம் போட்டுன்னு இருக்கிறா? மேடம் டீ கடைக்கு தான் போகணும்னு சொன்னேன்னா டீ எல்லாம் குடிச்சிட்டு வரல. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான், சரியே வண்டி சாவி கேட்டான்னு போய் கொடுத்துட்டு வந்தேன். சும்மா ஓவரா பேசுவீங்களா உடனே? அதை இங்கே வர வச்சு கொடுத்துருக்க வேண்டியதானே, அது நான் அங்கதான் போய் கொடுக்கணுமா என்ன? நீ சும்மா கப்ஸா அடிக்காதடா, அந்த கடையில போய் டீ தானே குடிச்சிட்டு வந்த. பிரியா ரொம்ப பண்ணாதன்னா சொன்னா நம்பு, அவன் இவ்வளவு தூரம் நடந்து வர முடியாதே நீ வா மச்சான்னாங்க, அதனால தான் வண்டி எடுத்து நான் அங்க போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். அம்மா என்னத்துக்கு நீ சும்மா என்ன துருவி துருவி கேள்வி கேட்டுக்கிற காலங்கத்துல? சும்மாடா டைம் பாஸுக்கு. விடண்டி. சரி விடுறா, நீ போய் வேலையை பாரு போ. சரிக்கா சொல்லி வைங்க, என் கனவு கண்ணி இப்பெல்லாம் ரொம்ப ஓவரா பண்ணுது. சரிடா சரிடா சொல்றேன். கொஞ்சம் கூட மாறலக்கா இவன், இன்னும் அப்படியே பேசின்னு இருக்கிறான் பாருங்க. டேய் ரெண்டு பிள்ளைக்கு அம்மாடா நானு, இன்னுமா என்ன கனவு கண்ணின்னு சொல்லின்னு இருக்கிற? பாரு அதுக்கு இதுக்கெல்லாம் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆல் டைம் கனவு கண்ணி நீ மட்டும் தான் எனக்கு. இருறா நான் என் சாயங்காலம் என் புருஷனை கடைக்கு அனுப்புறேன். அந்த ஆளு வரத்துக்குள்ள நான் கடையை மூட்டு போயிருவேன்.
அம்மா நீங்க என்ன தினம் தினம் பை பையா என்னையாத்தையாவது ஒண்ணு வாங்கிட்டு போயினே இருக்கிறீங்க. நானும் பார்த்துன்னு இருக்கிறேன். இந்த மழை வருது புயல் வருதுன்னு நியூஸ்ல வந்தா போதும் உங்க குடும்பம் அப்படியே சும்மானே இருக்க மாட்டீங்களே. ஆளாளுக்கு தினம் தினம் எதையாவது வாங்கிட்டு போறீங்க. ஏமா இப்படி இருக்கிறீங்க? எல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கை தானடா ராக்கி. திடீர்னு மழை வந்துருச்சுன்னா அந்த கொட்டுற மழையில நம்ம கடைக்கு போய் எதனா வாங்க முடியுமா? அதனாலதான் ஒண்ணு விடாம எல்லாத்தையும் வாங்கி வாங்கி ஸ்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி வாங்கி என்னத்த பண்ண போறீங்களோ எனக்கு ஒன்றும் புரியல. இவ்வளவு வாங்கி வைக்கிறீங்களே, மழையும் புயலும் வராம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? என்னடா கேள்வியை சாப்பிட்டுருவோம். அதுக்குன்னே மழை வரல புயல் வரலங்கிறதுக்காக வாங்கின பொருளெல்லாம் தூக்கி ரோட்ல கொட்ட முடியும்? அது சரி, நீங்க எல்லாம் தான் விவரமான ஆளுங்களாச்சே. நடத்துங்க நடத்துங்க. சரிடா கரப்பாம்பூச்சி, ஓவரா ஆடாத. அக்கா வாக்கா போலாம் நம்ம. சும்மா இருடி, எதுக்கிட்டி புள்ளிய இப்ப பாரு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிடா ராக்கி, நாங்க வரோம். என்னக்கா வரோம்னு கிளம்புறீங்க? இதெல்லாம் அநியாயமா இல்ல? நீங்களும் உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஊர்ல இருக்கிற எல்லார் கடையிலயும் போய் எல்லாத்தையும் வாங்கி அவங்களெல்லாம் வாழ வைக்கிறீங்களே. இந்த ராக்கி கடையை வாழ வைக்கணும்னு தோணுச்சா பாத்தீங்களா உங்களுக்கு? எத்தனை டைம் இந்த இடத்த கிராஸ் பண்றீங்க? ஒரு தடவை உள்ள வந்து காஃபியோ டீயோ வாங்கி குடிச்சிட்டு போனா நானும் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன்ல, எனக்கு கொஞ்சம் கல்லா கட்டும்ல. வாங்கி வச்ச பிரெட்டும் மண்ணும் சும்மா தாங்க இருக்குது. வந்து ஒரு ஆளை சலிச்சிட்டு போங்க, என் கடையிலயும் வாங்க. அட ஆமால, நீயும் உள்ள ஒரு மினி பேக்கரி வச்சிருக்கல்லடா. சரி வாடா போவோம். ஏண்டா இந்த கப் கேக் எல்லாம் வச்சிருக்கியா? ஏக்கா கப் கேக் மட்டுமா, ப்ரௌனி எல்லாம் கூட இருக்குதுக்கா. ஏக்கா பேஸ்ட்ரி எல்லாம் கூட இருக்குதுக்கா. எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு போங்க. வாங்க வாங்க. எப்படியா வா. என்ன ஏன்டா கூப்பிடுற? நான்லாம் வரல. நான் உங்க கடையில ஒரு சாக்லேட் கூட வாங்க மாட்டேன்டா. ஏ வாடி லூசு, புள்ளைங்களுக்கு கேக் வாங்கிட்டு போலாம் அப்படி சொல்லுங்க அந்த லூசு கிட்ட. அடே உன்னை கொன்னுடு வேண்டாம் நானே. பிரியா பிரியா கோச்சி பிரியா, சும்மா சொல்லிட்டேன். அக்கா பைய கொடுக்கா, நான் எடுத்துன்னு போறேன். எப்படியா பைய கொடு. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டா, ரொம்ப கேவலமா இறங்கி வந்து வியாபாரம் பண்ணாத. பையெல்லாம் நாங்களே தூக்கிட்டு வரோம். ஆமாண்டா ராக்கி, பையெல்லாம் நாங்களே எடுத்துக்கிட்டு வரோம், நீ வாடா. ரொம்ப நன்றி ராஜமாதாங்களா. நக்கல்றா உனக்கானா. சரி வாங்க மகாராணிங்களா. பா ஊரையே தூக்குது பேர் வாசனை. அதுதான் கருவாடுங்கிறது. நல்லா இருக்குதுப்பா. ஆமா ரோசம்மா, வாழை கருவாடு, நெத்திலி கருவாடு, வஞ்சர கருவாடுன்னு வகை வகையா வச்சுக்கிறான். எல்லாத்தையும் வாங்கி கூடையில போட்டுன்னு போயிடலாம். ஆ போலாம் போலாம். இந்த என்னடா ஒயின்னு உட்காந்து கிடக்குற, வியாபாரம்னா ஓடலையா?
ஏதோ ஓடுதுமா.
ஆக மொத்தத்துல ஓடுதுல, அப்புறம் என்ன சலிப்பு உனக்கு? எனக்கு நூறு ரூபாய்க்கு இந்த வாழை கருவாடா, நூறு ரூபாய்க்கு வஞ்சர கருவாடா, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நெத்திலி கருவாடம் போடு. ஆமாப்பா, அதே போல எனக்கும் போட்டுரு.
என்னத்த போடு போடுன்னு சொல்லி நிறுத்துறீங்க? நூறு ரூபாய்க்கெல்லாம் வாழை கருவாடு வராது. வஞ்சரமும் நூறு ரூபாய்க்கு வராது. இரநூறுபா ரெண்டுமே. நெத்திலி வேணா நூறு ரூபாய்க்கு போடுறேன்.
ஐயா இது என்னடா அநியாயமா இருக்குதே. நான் இந்த மீன் எடை கேட்டேன்? டேய் கருவாட்டை தானேடா கேட்டேன். கருவாட்டு கிண்ணத்துக்கு நான் உனக்கு இரநூறுபா குத்து வாங்கினா அதெல்லாம் முடியாது, நூறுரூபாய்க்கு போடு.
நீங்க பாருங்கம்மா, நெத்திலி கருவாடு வேணா நூறு ரூபாய்க்கு போடுறேன். வாழை கருவாடோ வஞ்சர கருவாடோ நூறு ரூபாய்க்குலாம் போட முடியாது. அது ஒன்று நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க, இல்லை இரநூறு ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. நூறு ரூபாய்க்கெல்லாம் என்னால் தர முடியாது.
இப்போ என்னால் எவ்வளோ ரூபாய் குத்து வாங்க முடியுமோ அவளுக்கு தான் நான் வாங்க முடியும். அது விட்டு புட்டு நீ நூற்றி ஐம்பதுக்கு தான் வாங்கணும் இரநூறுக்கு தான் வாங்கணும்னு எல்லாம் நீ என்கிட்ட சட்டம் பேசின்னு கிடக்காத. ஊரில் கடையை நடத்த முடியாது, ஒழுங்கா போடுறா நூறுரூபாய்க்கு.
பாருங்க, வியாபாரி எல்லாம் இப்படி மிரட்டின்னு இருக்காதீங்க, அப்புறம் நல்லதுக்கு இல்லை சொல்லிட்டேன்.
இந்த பர்றா சீமையிலேருந்து வந்த கப்பல் வியாபாரியே, டே போடுறா நூறுரூபாய்க்கு வாழை கருவாடை.
எங்கேருந்து தான் வராங்களோ காலங்காத்தாலே. சரி இப்ப என்ன நூறு ரூபாய்க்கு வாழை கருவாடு போடணும் அவ்வளோ தானே? நூறு ரூபாய்க்கு வஞ்சிரம், அதுக்கப்புறம் ஐம்பது ரூபாய்க்கு நெத்திலியே. சரி போடுறேன்,
போடு போடு, ஆகட்டும். ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக கட்டு.
கட்டுறேன், வேற வழி. சோ
டே ரொம்ப ராகம் வச்சுன்னு இருக்காத, திடீர் திப்புன்னு ஊருக்குள்ள தண்ணி வந்துருச்சுன்னு வைய, உன் கருவாடெல்லாம் சானு போயிடும் தண்ணியில.
ஏன் நான் என்ன பாவம் பண்ணேன்? எதுக்கு தேவையில்லாம இப்படி எல்லாம் பேசி பயமுறுத்துறீங்க?
இப்ப ஜனங்க கிட்ட ஒழுங்கா வியாபாரத்தை முடிச்சுக்கின்னு போற வேலையை பாரு. நீ விற்கிற பொருள்ல உனக்கும் லாபம் கிடைக்கணும், எங்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் வேலையை போட்டு விற்கணும். அதை விட்டு புட்டு அநியாய விலைக்கு வித்துன்னு கிடக்குறான் கருவாடு. ஏண்டா இதுவே காஞ்சி போய் கிடக்குது, இன்னும் இதை விற்காம இன்னும் காய வச்சுன்னு கிடப்பியாடா நீ? மட மடன்னு கூடையில கிடதெல்லாம் காலி பண்ணிட்டு கூடை தூக்கி போட்டு வீட்டுக்கு போடா. அதை விட்டு புட்டு என்னமோ அலங்கார பொருள் மாதிரி வச்சுன்னு கிடக்குறான். மட மடன்னு கட்டு வாயப்பாரு நல்லா.
அது சரி. சோ
அது சரி, இந்த பையன் என்ன இந்த பிக் பாஸ்ல வர பார்வதி மாதிரி பண்ணின்னு கிடக்குறான். இதெல்லாம் வேற பாக்குறியா நீ? டேனிக்கெல்லாம் பார்க்க மாட்டேன் ரோசம்மா, வார கடைசியில மட்டும்தான் பார்ப்பேன். இந்த சேதுபதி வராருல அதை மட்டும் பார்ப்பேன், நல்லா இருக்கும். ஏன்னா அதுங்களெல்லாம் பிடிச்சி திட்டுவார், எதையாவது ஒன்று சொல்லுவார், நல்லா இருக்கும். அதனால அதை மட்டும் பார்ப்பேன். இந்த வாரத்தில் பார்த்தோன்னு வையேன் ஒரே பாரா இருக்கும் ரோசம்மா. நொய் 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 பேசிட்டு கிடக்குதுங்க, சோத்து காய்ச்சின்னு கிடக்குங்க. அதனாலேயே பார்க்கறதுக்கு பிடிக்கல எனக்கு. இது வேறயா? ஏன் ரோசையா நீ இதெல்லாம் பார்க்க மாட்டியா? அதெல்லாம் எனக்கு பிடிக்காது சரசம்மா. என் புருஷன் தான் உட்காந்து பார்த்துன்னு கிடப்பாரு. பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, அதுல ஒரு பொண்ணு அவருக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால அந்த பொண்ணுக்கு ஓட்டு போடுவாரு. இல்லைன்னா ஏதோ வெளியே அனுப்பிச்சு விட்டுருவாங்களாமே, அதுக்காகவே அந்த பொண்ணுக்கு ஓட்டு போட்டுன்னு கிடப்பாரு. அது ஏதோ பேராச்சு அந்த பொண்ணுக்கு, அந்த அரோகரா அரோகரான்னு வரு. அது சரி, பார்க்கலனாலும் பேரெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறியே நீனே. அது என் புருஷன் அரோகரான்னு கத்தின்னு கிடப்பாரு, அதனால தான் தெரியும். இல்லைன்னா எனக்கு ஒன்றும் தெரியாது. எப்பா போட்டு முடிச்சிட்டியா?
ஆ போட்டேம்மா, இந்தாங்க ரெண்டு பேருக்கும் தனித்தனியா வச்சிருக்கிறேன். நூறு ரூபாய்க்கு வாழை, நூறு ரூபாய்க்கு வஞ்சிரம், ஐம்பது ரூபாய்க்கு நெத்திலி.
பாரு, திரும்பி பார்க்கலையேங்கிறதுக்காக எங்களை ஏமாத்திரலான்னு நினைக்காத. வீட்டுக்கு போய் நான் எல்லாம் அளவு கரெக்டாக இருக்குதான்னு பார்ப்பேன். இல்லைன்னா தூக்கின்னு வந்து அடிப்பேன் எங்க எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
பாருங்க நூறு ரூபாய்க்கு எவ்வளவு வருமோ அவ்வளோ கரெக்டா போட்டுக்கிறேன். நீங்க வேணா நான் கம்மியா போட்டுக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா இப்பயே கூட ஓப்பன் பண்ணி பாருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எங்க காட்டு பாப்பா, உன்னையெல்லாம் நம்ப முடியாதுடா உள்ளாங்கண்ணா இரு. ஆ டேய் என்னடா மூணே மூணு வாழை தான் வச்சுக்கிற, இன்னும் நெத்து வைய. அண்ணா ஒரிஜினல் மீனை கேட்டேன், கருவாட்டை தானே கேட்டேன், வாழை எடுத்து போடு ஒன்று.
பாருங்க எதுவுமே சூம்பி போன கருவாடெல்லாம் கிடையாது, நல்லா பட்டை வாழையா போட்டிருக்கிறேன். எடுத்துன்னு போங்க, சமைச்சு பாருங்க எவ்வளவு அருமையா இருக்கும்னு. ஃப்ரெஷ் கருவாடு எல்லாம் எடுத்துன்னு போங்க. ஆ சும்மா ஏற்கனவே நூறு ரூபாய்க்கு மூணு போட்டுட்டேன்னு மனசு வருத்தத்துல இருக்கிறேன். இதுல இன்னொன்னு வேற கேக்குறீங்க, இன்னொன்னுலாம் தர முடியாது, எடுத்துன்னு போங்க.
இந்த வியாக்கானெல்லாம் என்கிட்ட பேசின்னு கிடக்குற. நான்லாம் மீன் மார்க்கெட்டுக்குள்ள நுழைஞ்சேன்னு வைய, வாழை மீனையே இரநூறு ரூபாய்க்கு நாலு புடிச்சின்னு வருவேன். ஆனா நீ என்னடான்னா இந்த காஞ்சி பண்ண கருவாடை போடுறதுக்கு இவ்வளோ கிராக்கி பண்ணின்னு கிடக்குற, எடுத்து போடுறான் உன்ன.
சரிம்மா போடுறேன், இது புடிங்க, கவர் பிடிங்க ஒரு நிமிஷம்.
அப்படி வா வெடிக்க. ஏன் இது என்னடா என் ஃப்ரெண்டுக்கும் மூணே மூணு வாழை தான் வச்சுக்கிற, அதுக்கும் ஒரு வாழையை போடு. வஞ்சிரமும் நெத்திலியும் போதும் போதும், போதுமான அளவு தான் போட்டுக்கிறேன். ஆளாளுக்கு ஒரு வாழையை போடு பாப்பா இப்போ.
ஏமா உங்களுக்கு போட சொன்னீங்க நான் போடுறேன்னு, இப்போ அவங்களுக்கு வேற நான் போடணுமா?
ஏய் இது என்னடா பேச்சு? என் தோஸ்தி என்ன நம்பி தானே கருவாடு வாங்கணும்னு வந்து இருக்குதே, அப்ப அதுக்கும் நான் எல்லாத்தையும் சரிசமமா தானே வாங்கி கொடுக்கணும். போடுற மாவனை கப்பு சுப்புன்னு எதுவுமே பேசாம.
காலங்காத்தால எனக்குன்னு வந்து சேர்றீங்க பாரு, விட்டா கூடையில இருக்கிற கருவாடு மொத்தத்தையும் கவர்ல கொட்டுனுவீங்க போல இருக்குதே.
ஐயோ அவ்வளோ சரமெல்லாம் வேணாம் நைனா உனக்கு, நீ கூடையோட கொடுத்துட்டு எடுத்துன்னு போயிடுறான். தட்டா வந்துட்டான்டா இப்பதான். என்ன தூக்கின்னு போக மாட்டேன் நினச்சின்னு கிடக்குறியா? உன் கூட எல்லாம் இப்ப பறக்குது பகிரியா?
இங்க பாருங்க, தயவு செஞ்சு இப்படியே பேசிக்கின்னு இருக்காதீங்க. நான் இங்க வியாபாரம் தான் பண்ண வந்திருக்கிறேன், சண்டை போட வரல.
அதே தான் நானும் சொல்றேன், நானும் இங்க கருவாடு வாங்க தான் வந்தேன், சண்டை போட வரல, புரியுதா? ஒழுங்கு மரியாதையா வாழை எடுத்து போடு.
இதோ போடுறேன்.
சும்மா ஒரு ஐநூறுரூபா எடுத்து அவங்ககிட்ட வெட்டு, போற வழியில உனக்கு நான் இரநூத்தம்பது ரூபா தரேன். ஆ சரி ரோசியா, நல்லா அதிரடியான வியாபாரம் தான் பண்ற ரோசினி. அப்படித்தான் இருக்கணும் சரசம்மா, இல்லைன்னா ஏமாத்திடுவானுங்க இவனுங்கெல்லாம்.
இது ஊர்ல இருக்கிற பால்காரன், பாத்திரக்காரன், மீன்காரன், இதோ கருவாடு விற்கிறவன்ல இருந்து எல்லார்கிட்டயும் சண்டை போட்டு வியாபாரம் பண்ணின்னு போகுது. இது ஏமாறுமா ஆளு பொறு நல்லா.
அப்பா இந்த கனமழை எல்லாம் வரும்னு சொல்றாங்களே, அப்படின்னா வெள்ளம் வருமாப்பா நம்ம ஊருக்கு? அப்பா நம்ம ஊருக்கு வந்துச்சுன்னா இப்ப நம்ம வீட்டுக்கு வருமாப்பா தண்ணிலாம்?
டேய், வீட்டுக்கு தண்ணி வருமான்னு என்னடா இவ்வளவு சந்தோஷமா கேக்குறா? எல்லா ஜனமும் எவ்வளவு கஷ்டப்படும் தெரியுமாடா தண்ணி வந்துச்சுன்னா.
ஐயோ அப்பா, நான் சந்தோஷமாலாம் கேட்கலப்பா, நான் சும்மா ஒரு எக்ஸைட்மெண்ட்ல கேட்டேன், அவ்வளவுதான். இப்போ சென்னையில நம்ம ஏரியாலலாம் வெறும் மழை தண்ணி மட்டும் தான் நிற்கும். ஆனா இங்க அப்படி கிடையாது இல்ல, வெள்ளம்லாம் வருது இல்ல, அதனால தான் கேட்டேன். வெள்ளம் வந்தா எப்படி இங்க வீடு ஃபுல்லா வந்துருமா வெள்ளம்?
நான் கூட ஒரு நிமிஷம் பக்குன்னு பயந்துட்டேன்டா, என்னடா இவன் இப்படி சந்தோஷப்படுறான்னுட்டு. எக்ஸைட்மெண்ட்டா? சரி சரி. ஆனா நம்ம வீட்டுக்கு தண்ணி வராதுப்பா, நம்ம வீட்டுக்கும் தண்ணி வராது, அதோ சிவா வீட்டுக்கும் தண்ணி வராது, புஷ்பா வீட்டுக்கு மட்டும்தான் தண்ணி போகும். அப்புறம் எங்க இருக்கிற குடிசை வீட்டுக்கெல்லாம் தண்ணி போயிடும்டா.
புஷ்பாக்கா வீட்டுக்கு தண்ணி போனாலும் அக்காவுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்கு, அங்கே போய் இருந்துப்பாங்க, பிரச்சனை இல்லை. இந்த ஜூலி ஜான் தான் காலி ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க தான் நம்ம வீட்டுக்கு வரணும். ஆ ஆ அப்புறம் பாட்டியே நம்ம வீட்டுக்கு வந்துடும்ல?
ஆமாண்டா, பாட்டி ஜூலி ஜானெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்படி இல்லைன்னா அங்கே சிவா வீடு இருக்குதுல, அங்கே போயிடுவாங்க. அவங்களுக்கு அதுதான் பக்கம், மேக்சிமம் அங்கே தாண்டா போவாங்க.
அது சரி. அப்புறம் இந்த ரோஸ் ஆண்டி வீடு, அவங்க வீடு எப்படிப்பா? அவங்க வீடு பள்ளமா இல்லை மேடா?
ரோஸ் வீடு கொஞ்சம் தரையோட தரையா தாண்டா இருக்கும், புஷ்பா வீடு மாதிரி. ஆனா ரோஸ் வீட்டுக்கு மேல ஒரு வீடு கட்டி இருக்குது, அதனால தண்ணி வந்துச்சுன்னா அங்க போயிருவாங்க புருஷனும் பொண்டாட்டியும். வருஷம் வருஷம் அவங்களும் அப்படிதான் பண்றாங்க.
அது சரி, ரோஸ் ஆண்டி தான் உஷாராச்சே. அப்பா தண்ணி வந்தா நம்மளுக்கு தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் தப்பிச்சுப்பாங்க. என்ன இந்த பால்கார பெரியம்மா தான் கொஞ்சம் கஷ்டப்படணும். அவங்க வீட்டில் தான் மாடு கண்ணெல்லாம் இருக்குதுல்ல, அது திரும்பி ஸ்கூலில் கட்டிடுவாங்களாமே. போன முறை மழையில கூட கேள்விப்பட்டேன், ஸ்கூல்ல இருந்த அதை திரும்பி கட்டி விட்டு வந்தாங்களாம் மாடெல்லாம். அவங்க எங்கே இருப்பாங்க?
அவங்க அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருவாங்கடா. இங்க இருக்குது அவங்க வீடு ஒன்று பெருசா, அங்க போயிடுவாங்க.
சரிப்பா, அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் சேஃபாக தான் இருப்பாங்க. தெரியாதவங்கன்னு யாருன்னா நம்ம கிட்ட உதவி கேட்டால் அந்த நேரத்தில் நம்ம உதவி செய்யலாம், அப்படி தானேப்பா?
ஆமாப்பா, இந்த தண்ணிலாம் வந்துருச்சுன்னு வையேன், நானும் சிவாலாம் இறங்கி வேலை செய்வோம். இந்த சாப்பாடெல்லாம் திரும்பி கொடுக்கறது, அப்புறம் இந்த பிரெட் பேக்கெட் கொடுக்கறது, அந்த எல்லா வேலையும் நாங்கள் பண்ணுவோம். வருஷம் வருஷம் இங்கே தானே இருப்பேன் நானே, அந்த வெள்ளம் வர டைம்லலாம். அப்போ எல்லாத்தையும் நானும் அவனை தான் பார்த்துப்போம். இந்த வருஷமும் பார்த்துப்போம்டா.
ஆ அது தெரியும் அப்பா, இந்த வருஷம் நானும் வரேன்னா உதவி செய்யறதுக்கு.
நீ எதுக்குடா?
ஆசையாக இருக்குதுப்பா, நானும் வரேனே.
சரிப்பா சரிப்பா, அப்படி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா நீயும் வந்து தாராளமா உதவி பண்ணு.
என்ன உதவி பண்றதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்பாவும் பையனும்?
அதை அவன்கிட்டயே கேள்றி, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்குது.
ஆ சரிங்க, மதியானம் நேரத்தோட வந்துருங்க சாப்பிட்றதுக்கு.
சரிடி, நான் என்ன குழந்தையா தினம் சொல்லின்னு இருக்கிற, நான் வந்துடுறேன். டேய் வரேன்டா.
வரண்டான்ட்டு அவர் பாட்டுன்னு போயிட்டாரு. டேடியே பாய்.
ஃப்ரெண்டை பார்க்குற அவசரம்ப்பா, வேற ஒன்றும் இல்லை.
பாய் மைசன் பாய். பாய் டேடியே பாய். வரும்போது அந்த கமர் கட்டு வாங்கிட்டு வாங்கன்னா.
போடா டேய் பொடியா, நான்லாம் பொட்டி கடைக்கு போக முடியாது.
பொட்டி கடைக்கா? துப்பாரேன் இவரா. ஏன் அம்மா பொட்டி கடையில் மட்டும் தான் கமர் கட்டு விற்பாங்களா?
இங்கே அப்படிதான்டா.
அது சரியே, வேர் is my wife?
அந்த மேடம் கிச்சன்ல இருந்து என்னை வெளியே விரட்டி விட்டுட்டு சமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
சே சே என் பொண்டாட்டி ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கிறாள், மாமியாரை வேலையா வாங்க மாட்றா.
சரிதான் சரிதான். சரி, நீ உன் அப்பாவும் யாருக்கும் உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, யாருக்குப்பா?
ஆ நான் ஆர்வம் கதை கேட்கறது இல்லை. சரி சொல்கிறேன், இந்த ஊரில் வெள்ளம்லாம் வந்துடுச்சுன்னா முதல் உதவி செய்வோம்ல, சோறு பிரெட் பேக்கெட் எல்லாம் கொடுப்போம்ல, அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த வருஷம் நானும் போகிறேன்னு சொன்ன அப்பா கூட, அதான் அவரும் சரின்னாரு.
ம் சரிப்பா, ஊருக்கெல்லாம் உதவி செய்யறதுக்கு தயாரா இருக்கிற. நான் உன் அம்மாவை பத்தி யோசிச்சு பத்தியா நீ? அவ மழை டைம்ல அங்க தனியா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாளே, காசும் ஏதோ உன் அப்பா கொடுக்கறதில்ல அவளுக்கு. அப்படி இருக்கும்போது நீயாவது ஏதாவது ஃபோன் பண்ணி கேட்டியா, எப்படி இருக்கிறா, எப்படி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு?
இல்லைம்மா நான் எதுவும் கேட்கல.
அப்படிலாம் இருக்காதப்பா. உன் அப்பா தான் ஏதோ கோவத்தில் இருக்கிறாருன்னா நீயும் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ஆயிரம் தான் இருந்தாலும் அவள் உன்னை பெத்தவ இல்லையா? இந்த மாதிரி ஆபத்தான சூழ்நிலையில அவள் எப்படி இருக்கான்னு நீ கேட்டு தெரிஞ்சுக்கணும். தனியாக ஒத்தையில் அவ்வளோ பெரிய வீட்டில் எப்படிப்பா அவளால் இருக்க முடியும்? ஃபோன் பண்ணி விசாரி எப்படி இருக்கான்னு. எதனா உதவி வேணும்னா செய்யு. அதை விட்டுட்டு இப்படி அதெல்லாம் பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
சரிம்மா நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
சரிப்பா, நல்ல பிள்ளைப்பா நீ, நான் சொன்ன கேட்டுப்ப. நீ அவளுக்கு ஃபோன் பண்ணி விசாரி, பணம் எதனா தேவைப்பட்டுச்சுன்னா அனுப்பிவிடு. எப்படியோ அவளுக்கு தேவைப்படும். அதை உன் அப்பா அனுப்புறது இல்லைல்ல அவளுக்கு. நகையை விற்று அந்த காசுல தான் அவள் வண்டியை ஓட்டிக்கிட்டு இருப்பா. நீ என்ன பண்ணு, அவளுக்கு கொஞ்சம் காசு அனுப்பிச்சி விடு. காசு இருக்குதான்னு பாரு, அப்படி இல்லைன்னா அம்மா உனக்கு அனுப்பி விடுறேன், அந்த அமௌண்ட்டை அவளுக்கு அனுப்பி விட்டுரு, சரியா? அவள் அதை வச்சு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டோம்.
இல்லை என்கிட்டயே இருக்குதுப்பா, நானே பார்த்துக்கிறேன். ஆனால் அப்பாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆகிடுமேன்னு பயமாக இருக்குது.
என்ன பிரச்சனையாயிர போகுது? சும்மா நாலு கற்று கற்று வர அவ்வளோதானே, அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம், நான் பார்த்துக்கிறேன் விடு. நீனு அவளுக்கு பணத்தை அனுப்பி விடு. இந்த மாதிரி தெரியாதவங்களுக்கெல்லாம் நம்ம உதவி செய்யணும்னு முன் வரும்போது தெரிஞ்சவங்களை அப்படி தத்தளிக்க விடக்கூடாதுல்ல. அதுவும் இந்த மாதிரி சூழ்நிலையில புயல வரும் மழை வருங்கிறாங்க, நாம தானேப்பா உதவி செய்யணும். நீ அவளுக்கு அனுப்பிடு, எதுவும் சொல்லாத, சரியா?
ம் சரிங்கம்மா.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. சரி, நீ இப்படியே உட்காந்துரு, நான் போயிட்டு சமையல் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். என் மருமவ கிச்சனில் என்ன பண்ணுறானே ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்னு.
ஆ சரிங்கம்மா. எவ்வளோ நல்லவங்களா இருக்கிறாங்க. என் அம்மாவால் சுக அம்மா வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் அது எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்கிறாங்க பத்தியா. இவங்கெல்லாம் உண்மையிலேயே கிரேட்டு தான். இவங்க மட்டும் இல்லை, என் ஷில்பா அம்மாவும் கிரேட்டு தான். எல்லாரும் கிரேட்டு தான் என்னை சுற்றி, என்னை பெத்தவளை தவிர.